வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் பெரிய வார்த்தை போர் நடக்குது. இது எதை உணர்த்துதுன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு 2-3 விதமா பதில் சொல்லலாம். அதாவது காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் வார்த்தை போர் நடக்குது அப்படின்னா என்ன மாதிரியான வார்த்தை போர் நடக்குதுன்னா, அதிகாரத்துல பங்கு வேணும், ஆட்சியில பங்கு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து காங்கிரஸ் வைக்குது. இந்த கோரிக்கை இதுக்கு முன்னாடி யார் வச்சா? காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா வச்சது. இப்போ விசிகா வச்ச அதே கோரிக்கை இப்ப காங்கிரஸ் முன் வைக்குதுன்னா, திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்து அதிக சீட்டுகளை பெறதுக்கோ வேற ஏதாவது நோக்கத்துக்கோ உண்மையிலேயே ஆட்சி அதிகாரத்துல பங்கு பெறதுக்கோ கூட இவங்க செஞ்சிருக்கலாம். ஆனா காங்கிரஸ் அதுக்கு சொல்ற காரணம் வந்து நியாயமானது. ஏன்னா மத்தியில காங்கிரஸ் ஆட்சி அமையும் போது அமைச்சரவையில வந்து திமுக வந்து பங்கெடுத்திருக்கு. அப்போ அதே மாதிரி மாநிலத்தில் அவங்க ஆட்சியில எங்களுக்கு பங்கு கொடுங்கன்னு கேட்கறது நியாயம். ஆனா காங்கிரஸ் இன்னைக்கு என்ன மாதிரி நிலைமையில தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துட்டு கேட்கணும் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய விருப்பம். எப்படி வந்து காங்கிரஸ் தலைமை வந்து இங்க இருக்க சில பேரை வச்சு பேச வைக்கிறாங்களோ அதே மாதிரி திமுக வந்து சில பேரை வச்சு பேச வைக்கிறாங்க. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இது வந்து மற்ற திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையா சொல்லுது. விசிகா ஏற்கனவே கேட்டிருக்காங்க இல்லையா, அடுத்து இவங்க கேட்டா அடுத்து ஒரு ஒருத்தரா வந்து ஆரம்பிப்பாங்க இல்லையா. அதனால இதுக்கு ஆரம்பத்திலே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இன்னைக்கு வந்து ஒரு எதிர்வினை ஆற்றப்பட்டிருக்கதா நான் பாக்குறேன். அடுத்ததா இன்னொரு கோணமும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகவுடைய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லார் பேர்லயும் வந்து ஏகப்பட்ட ஊழல் புகார்கள் இருக்கு. இடி எல்லாம் வந்து ரைடு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமும் வந்து எந்த நடவடிக்கை ஏன் இல்லை அப்படின்னா அதுக்கு பின்னாடி சில சமரசங்கள்லாம் இருக்கு இல்லையா. அந்த மாதிரி பிஜேபியோட கனவே இன்னைக்கு என்ன பாத்தீங்கன்னா காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸே இல்லாத இந்தியா உருவாக்குறது தான். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்து திமுக காங்கிரஸை தோல்ல தூக்கி சுமந்துட்டு இருக்கு. அப்ப வந்து அந்த காங்கிரஸை வந்து தனிமைப்படுத்தணும், இல்லாமலே ஆக்கணும்னா அவங்களுடைய ஆசை நிறைவேற்றணும்னா அதுக்கு திமுக வந்து மறைமுகமா உதவி செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்திருப்பாங்க. ஸோ அவங்க வச்ச கோரிக்கையின் அடிப்படையில கூட இது நடந்திருக்கலாம், அப்படியும் பார்க்கலாம். நான் வந்து இது அப்படிலாம் பார்க்கல. நான் எப்படி பார்க்கறேன் அப்படின்னா, இந்த அரசியல்ல நிரந்தர நண்பனோ நிரந்தர எதிரியோ கிடையாதுமாங்க இல்ல, அது அப்படித்தான் நான் பாக்குறேன். ஏன்னா வந்து நோட்டு பேரமும் சீட்டு பேரமும் படிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன். இந்த இப்ப எடப்பாடி பழனிசாமி, தினகரன் எப்படிலாம் வந்து மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இப்ப வந்து ஒன்னா வந்து பட்டம் கட்டி நிக்கிறாங்களோ இதே மாதிரி இவனும் வெக்கமே இல்லாம வந்து நிப்பாங்க அப்படின்னு தான் பாக்குறேன். இந்த முறையும் வந்து வேற வழியே இல்லை, காங்கிரஸ் திமுக கூட கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு இருந்தாகணும். ஒரே வரியில சொல்றதா இருந்தா என்ன கொடுக்குறோமோ அதை வாங்கிக்கிட்டு அவன் கம்முன்னு போங்கடான்னு காங்கிரஸ் திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வந்து சொல்லாம சொல்றாங்கன்னு தான் இதை நான் பாக்குறேன்.
தேர்தல் ஆணையம் வந்து தவெகவுக்கு விசில் சின்னம் கொடுத்திருக்காங்க.
விசில் சின்னம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஜனநாயகனுக்கு ஆப்பும் அடிச்சிருக்காங்க. அதாவது கனெக்ஷனை கொடுத்து ஃபீஸை உருவிருக்காங்க. விசில் சின்னம் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா விஜய்க்கு வந்து பிஜேபி வந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கறதான் இது உணர்த்ததை நான் பாக்குறேன்.
ஆனா விஜய் தனக்கு எந்த அழுத்தமும் இல்லைன்னு சொல்றாரு.
அது விவேக் ஒரு படத்தை சொல்லுவார்ல, வலி அது வேற டிபார்ட்மெண்ட் அப்படின்னு, இது வேற டிபார்ட்மெண்ட். அதாவது முதல்ல கரூர் விஷயத்துல வந்து பிஜேபி அதிமுக ஆதரிச்சாங்க. அதுக்கு காரணம் வந்து எப்படியாவது கூட்டணிகளை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து விஜயோட நிலைமையும் அவர் முடிவெடுக்கிற திறனையும் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த பீஸை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, இந்த பீஸை டம்மி ஆக்குறதா எதிர்காலத்துல நமக்கு நல்லது, இல்லைன்னா இது காங்கிரஸ் கூட போய் சேர்ந்தாலும் சேர்ந்துடும் அப்படிங்கிறதுனாலதான் எந்த வழியிலெல்லாம் வந்து அழுத்தத்தை கொடுக்க முடியுமோ அந்த வழியில கொடுக்குறாங்க. இப்ப சின்னத்தை கொடுத்தா அதை வச்சு என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் பண்ணிட முடியாது. நீ தேர்தலில் 234 வேட்பாளர் உன்னை போட விட்டாதானே, தேர்தலில் நீ போட்டியிட விட்டாதானே, ஒழுங்கா வந்து உன்னை வந்து களப்பணி செய்ய விட்டாதானே நீ ஜெயிக்கிறதுக்கு, உன்னை வெல்லவே விடாம இருக்கிறதுக்கு எந்த சின்னம் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு கூட கொடுத்துருக்கலாம். இன்னொன்னு, நாங்க உண்மையிலேயே அழுத்தம் கொடுக்கறதா இருந்தா எதுக்காக வேண்டி அவர் கேட்ட 4 சின்னத்துல ஒரு சின்னமான விஷயம் நாங்க கொடுக்கணும், நாங்க வேற ஏதாவது மோசமான சின்னத்தை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கூட நாளைக்கு ஒரு விவாதத்தை பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி வச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து கனெக்ஷனை கொடுத்துட்டாங்க, விச சின்னத்தை கொடுத்து ஒரு பக்கம் இவங்க வந்து இந்த பக்கம் ஃபயர் விட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கம் மறுநாளே வந்து பீஸை உருவிட்டாங்க. அதாவது ஜனநாயகனுக்கு வந்து சங்கு ஊதிட்டாங்க. இதுதான் உண்மையில் நடக்குது. அழுத்தத்தை வந்து இப்படிதான் போடுவாங்க. அடுத்தடுத்து விஜய் எடுக்க கூடிய முடிவுகள் தான் வந்து அவருக்கு எந்த மாதிரியான அழுத்தத்தை பிஜேபி கொடுக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியும். ரெண்டாவது வந்து இந்த அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படுற நானா ஆளா நானுலாம் அவர் வந்து டயலாக் பேசுகிறாரு. திரையில பேச வேண்டியதை தவறுதெல்லாம் வந்து தரையில பேசிக்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா அழுத்தம்லாம் இவர் கொடுக்க வேண்டாம். செய்தியாளர் மைக்கு நீட்டினாலே போதும் இவர் வந்து பின்னதுல பெடல் அடிக்க ஓடிடுவாரு. தனியா அழுத்தம் குடிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அது என்னமோ தெரியல, அவங்க கூட இருக்கிறவங்க கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்கன்னா அவர் என்ன வேணா பேசுறான் திரையில, தரையில அது நடக்காது அப்படிங்கிறத அவர் தாமதமா தான் உணர போறாருன்னு தான் நான் பாக்குறேன்.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூட விஜய் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றாரு.
விமர்சிக்க வேண்டாம்னு சொன்னாரு, கூடவே இன்னொன்னு சொன்னாரு. என்ன சொன்னாரு? நாம் தமிழர் கட்சிக்காரங்க வைக்கக்கூடிய அரசியல், முன்வைக்கக்கூடிய அரசியலை அவங்க உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லணும்னாலே இன்னும் 10 வருஷம் ஆகும். அதனால நமக்கு சரிநிகர் சமானமா இல்லாதவங்களை விமர்சிக்க வேண்டாம், கடந்து போங்க. பாவம் அடிக்கிற அடியில வந்து அவங்க அல்ல தெரிச்சு ஓடுறான் எல்லா செய்தி தொலைக்காட்சியிலையும், நமக்கு அவன் சமமான எதிரி கிடையாது அப்படின்னு அண்ணன் வந்து ரொம்ப நாகரிகமா சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் சொல்லிட்டாருங்கிறதுக்காக வேண்டி தம்பிகள் அடக்கி வாசிப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது, தங்கைகள் அடக்கி வாசிப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அண்ணன் சொன்னது நாமளா அடிக்க வேணான்னு தான். ஆனா மறுபடியும் விவாதங்கள்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு அதே டோன்ல பேச ஆரம்பிச்சாங்கன்னா அடி ஒண்ணு ஒண்ணும் இடி மாதிரி உழத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. அண்ணன் சொல்ல வரதோட உள்ள அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை முன்வைக்குது. நாம் தமிழர் கட்சி வந்து ஆடு மாடுகளுக்கு மாநாடு போடுது, நீருக்கு தண்ணீருக்கு மாநாடு போடுது, கடலுக்கு மாநாடு போடுதுங்கிறத முஸ்தபா மாதிரியான தரங்கட்ட ஆட்களை வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஆடு மாடுகளுக்கு கோழிக்கெல்லாம் வந்து வாக்கு இருந்தாதான் வந்து வாக்குரிமை இருந்தாதான் வந்து சீமான் ஜெயிக்க முடியும் எல்லாம் பேசுறானுங்க. ஒரு அடிப்படையா சிந்திச்சு பாருங்க. ஆடுகளுக்காக பேசுகிறோம், மாடுகளுக்காக பேசுகிறோம், தண்ணீருக்காக பேசுகிறோம், கடலுக்காக பேசுறோமே தவிர்த்து அது ஆடு மாடு கிட்ட பேசல. இதெல்லாம் மனுஷன் வாழணும்னா வேணும். இந்த உலகத்துல வந்து மனுஷன் அப்படிங்கிறவன் கடைசியாக படைக்கப்பட்ட ஒரு உயிரினம். ஆனா இந்த மனுஷன் உயிர் வாழணும் அப்படின்னா அனைத்து உயிர்களும் இருக்கணும். உயிர் சுழற்சி வந்து இங்க இருக்கணும். ஒரு உயிர், அதாவது ஓரணு உயிரில தொடங்கி அனைத்து உயிர்களும் இருந்தாதான் இங்க உயிர் சுழற்சி நடக்கும். அதுக்கு காடு காடா இருக்கணும், மலை மலையா இருக்கணும், வயல் வயலா இருக்கணும், விளைநிலம் விளைநிலமா இருக்கணும், எல்லா வாழ்வாதாரங்களும் பாதுகாக்கப்படணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை வந்து சுதந்திரம் அடைந்த காலத்துல இருந்து 2 மடங்குக்கு மேல அதிகமாயிடுச்சு. அப்போ அத்தனை மக்களுக்குமான தூய காற்றுக்கு உத்தரவாதம் வேணும், தூய தண்ணீருக்கு உத்தரவாதம் வேணும், நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவுக்கு உத்தரவாதம் வேணும். இப்ப இதெல்லாம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சரியான அரசியல், அனைத்து உயிருக்குமான அரசியல் வேணும். அந்த அரசியலை யார் செய்ய முடியும்னா தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய தமிழர்களால தான் செய்ய முடியுமே தவிர்த்து, அதை உணர்ந்த தமிழர்களால செய்ய முடியுமே தவிர்த்து மற்றவங்களால செய்ய முடியாது. அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமியும் ஐயா ஓபிஎஸ் தமிழர்கள் தான். ஆனா அவங்க இந்த அரசியலை செஞ்சாங்களானா இல்ல அப்படிங்கிறது தான் உண்மை. விஜய் கூட தமிழர் தான், ஆனா அவர் பேசுறது அந்த அரசியலானா இல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் திரை பிம்பத்தை வச்சு வந்து திரையில நடிச்சுட்டா தரையில சாதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பகல் கனவுல இருக்கிறாரு. அவருக்கு கைத்தட்டக்கூடிய, தியேட்டர்ல கைத்தட்டக்கூடியவங்க வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் காலத்திலே வந்து அவர் வென்றுவாரு, அரசியல்ல திரையில செஞ்ச மாதிரியே வந்து அரசியல்லையே செஞ்சிருவார் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கண்ணோட்டத்துல வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனாலதான் வந்து நம்ம அவங்க மேல விமர்சனத்தை வைக்கிறோம். நாம அவங்க அரசியல் மேலத்தை மட்டும்தான் விமர்சனத்தை வைக்கிறோமே தவிர்த்து தனிப்பட்ட நடிகர் விஜய் மீதோ அவருடைய ரசிகர்கள் மீதோ கிடையாது, தவெக கட்சிக்காரங்க மேல கிடையாது. ஆனா அவங்க ஒரு ஒரு முறையும் அண்ணன் சீமான் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் அவர் மேடையில் பேசக்கூடிய பேச்சுக்களை வந்து திரித்தும் வந்து அவங்க கைத்தட்டு வாங்குறதுக்காக வேண்டி அவங்க அவங்க கட்சிக்காரங்க வந்து கீழே உட்கார்ந்து வந்து ஆர்கஸ் ஆடையதுக்காக வேண்டி பல விஷயங்களை பேசுறாங்க. அதுக்கு வேற வழியே இல்லாம நாம் தமிழர் கட்சி தன்னுடைய மூர்க்கமான எதிர்ப்பை வந்து தெரிவிக்க வேண்டியிருக்கு. நாங்க அடக்கி வாசிக்கணும் அப்படின்னா அவங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், அரசியல அரசியலா பேசணும், கருத்தியல கருத்தியலா பேசணும். அப்படி பேசாத பட்சத்துல வந்து அடி தொடர்ச்சியா வரும்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.